Hi viewers, welcome to Bel Cooking. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து அடிக்கடி கொஞ்சம் வீடியோ போட மாட்டேங்கிறேன், எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் அப்பப்போ ஷார்ட்ஸில் வந்து தலையை கட்டிட்டு போயிடுறேன். அன்னைக்கு ஒரு லஞ்ச் ஷார்ட்ஸில் மீன் அவியல் போட்டிருந்தேன். அந்த மீன் அவியல் ரெசிபி ஒரு Subscriber கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மீன் அவியல் செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் 2 பல்லாரி, 2 தக்காளி, சின்ன தக்காளினால கூட ஒரு தக்காளி எடுத்திருக்கிறேன். இனி மசாலா அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மல்லிப்பொடி. மல்லிப்பொடி கம்மியாக சேர்த்தா போதும். ஒரு பல் பூண்டு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடணும். அடுப்பு பற்ற வைக்காம தான் மண்சட்டி வச்சிருக்கிறேன். அரைச்சிருக்கிற அரைப்பை ஊற்றிட்டு மீன் அவியல்னால கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு தான் புளி எடுத்திருக்கிறேன். தக்காளி சேர்த்துருக்கு, அதனால புளி கம்மியாக சேர்த்தா போதும். கையை வச்சு குழம்பு நல்லா கூட்டி விட்டுட்டு உப்பு புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு கருவேப்பிலை போட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சாச்சு. அது கூட 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கிறேன். குழம்பு கொதி வந்த பிறகு மீனை சேர்க்கணும். நான் நவர மீன் சேர்த்துருக்கிறேன். இந்த மீன் அவியல் எந்த மீன்லையும் செய்யலாம். மீன் சேர்த்த பிறகு கரண்டி போட்டு கிளறி விடண்டாம். இதே போல துணியை வச்சு சட்டியை பிடிச்சிட்டு ஆட்டி விட்டோம்னா மீன் உடையாம வரும். உங்களுக்கு அவியலாட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தி வர வைக்கணும். இது இப்படின்னா கொஞ்சம் குழம்பாட்டம் விட்டு சாப்பிடலாம். கடைசியில தாளிப்பு சேர்க்கண்டா, கொஞ்சம் தேங்காய் சேர்த்துட்டு மூடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அப்படியே விட்டுட்டோம்னு வைங்க, குழம்பு நல்லா வத்தி ஒரு நல்ல ஒரு மீன் அவியல் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வரட்டா.